வணக்கம் அன்பு நண்பர்களே. மனிதர்களின் பெரும்பாலானோருக்கு பார்த்திங்கன்னா தான் பணக்காரனாக வேண்டும் அப்படின்ற எண்ணம் நிச்சயமாக இருக்கும். அல்லது தன்னை விட வாழ்க்கையில் வாழ்க்கை தரத்தில் முன்னேறி இருக்கக்கூடிய நபர்களின் அளவிற்காவது நம்ம முன்னேறணும் அப்படின்ற எண்ணம் நிச்சயமாக ஒவ்வொருத்தருக்குமே இருக்கும். அப்படிப்பட்ட நபர்களுக்கு இறைவனுடைய அருளால் இந்த தகவல் உங்கள் கண்ணில் பட்டிருக்கு அப்படின்னா, உங்கள் காதுக்கு வருது அப்படின்னாவே கண்டிப்பாக நீங்கள் இறைவன் இறைவனுடைய அருளை பெற்ற நபர்களாக தான் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? தொடர்ந்து இந்த தகவலை தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், தெரிஞ்சவங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். சரிங்களா? ஒருவருக்கு பணக்காரன் ஆகணும், மரியாதை அதிகமாக பெற்று வாழ வேண்டும் அப்படின்ற மனநிலை அனைவரிடமுமே இருக்குங்க. ஒருவனின் நிதிநிலை தொடர்பான முன்னேற்றம், கோடீஸ்வரனாகக்கூடிய வாய்ப்பு, இவை அனைத்தையும் தர தரதுக்கான சில கனவுகள் அதற்கான அறிகுறிகளை காட்டு அறிகுறிகளை காட்டுவதாக சாஸ்திரம் சொல்லுது. அது என்னன்றதை இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பல நேரங்களில் நமக்கு வரக்கூடிய கனவில் ஒருவரிடம் இருந்து பணத்தை பெறுவது அல்லது எடுப்பது போன்ற கனவு வரும். அத்தகைய கனவு வந்தால் அது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுது. எதிர்காலத்தில் பெரிய வெற்றியை தருவதற்கான அமைப்பாகவும் அது பார்க்கப்படுது. உங்கள் நிஜ வாழ்க்கையில விரைவில் பணக்காரன கூடி பணக்காரனாகக்கூடிய வாய்ப்பு கிடைக்க போகுது அப்படின்றதை உணர்த்துவதற்கான ஒரு கனவாக இது பார்க்கப்படுகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா, சாஸ்திரத்தின்படி ஒருவரின் கனவில் லாட்டரி சீட்டில் பணம் வெல்வது போன்ற கனவு, சிலருக்கு பரிசு, ஊக்கத்தொகை போன்றவற்றின் மூலம் பணம் வெல்வது போன்ற கனவு கண்டால் அவரின் வாழ்க்கையில நிதிநிலை சார்ந்த திருப்தியை அடைவார்கள். அவர்களின் கனவு மூலமாக பணம் தொடர்பாக நேர்மறையான முன்னேற்றம் உருவாகும். கூடிய விரைவில் பெரிய நிதி ஆதாயத்தை பெறக்கூடிய நபராக மாறுவதற்கான ஒரு அறிகுறிகளாகவும் இது பார்க்கப்படுகிறது. பொதுவாக பாம்பே என்றால் படையே நடுங்கும். பாம்புனா படையே நடுங்கும். ஆனால் ஒருவரின் கனவில் பாம்பை பார்த்தும் எதிர்மறையாக கருதப்படுகிறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. கனவுல பாம்பை பார்த்தாவே அது நெகட்டிவாக தான் பார்க்கப்படுது. அதே சமயம் ஒருவர் தன்னுடைய கனவில் எந்த ஒரு பயமும் இல்லாமல் அந்த பாம்பை பார்ப்பது போன்ற கனவு கண்டால் அவரின் வாழ்க்கையில திடீர் பண ஆதாயமும் புதையல் போன்ற பொக்கிஷங்கள் இதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? கனவு வரணும், பாம்பு சம்பந்தமான கனவு வரும். ஆனால் அந்த கனவுல பாம்பை பார்த்து பயப்படாமல் இருக்கிற மாதிரி கனவுகள் வந்தால் இது போன்ற பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் ஒருவரின் கனவில் ஆன்மீகத்தின் அடையாளமாக பார்க்கக்கூடிய கோவில், தேவாலயம், மசூதி போன்ற மத தலத்தை பார்ப்பதால் அவரின் வாழ்க்கையில் பொருளாதார நிலை, வாழ்க்கையின் செழிப்பு முன்னேற்றத்தை பெறுவார்கள். கங்கை போன்ற புனித நதியை அவரின் கனவில் கண்டால் பெரிய அளவில் நிதி ஆதாயங்களை பெறுவார்கள். அதன் மூலம் வாழ்க்கையில் பெரிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாற்றங்கள் தேடி வரும். இது போன்ற கனவுகள் மூலமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்தை அடைவதற்கான செல்வ செழிப்பாக வாழ்வதற்கான சில முன்னேற்றத்தை தருவதற்கான அறிகுறிகளாக இதெல்லாமே பார்க்கப்படுது. ஆகவே இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு உங்களுக்கு இது போன்ற கனவுகளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா, இது போன்ற கனவுகள் வந்திருந்து ஏதாவது மாற்றங்கள் நடந்திருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த பதிவு பார்த்த நண்பர்களுக்கு இறைவனுடைய அருள் முழுமையாக இருக்குன்னு நம்புகிறேன். தொடர்ந்து இந்த பதிவுகளை பாருங்கள். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.